ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
Magaram Rasi Palan மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு உறவுகள், கல்வி, அரசு மற்றும் வழக்கு தொடர்பான விஷயங்களில் முக்கியமான முன்னேற்றங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் உறவுகள் மேலும் வலுவாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலம் புதிய தெளிவுகள் உருவாகும். கல்வியில் ஆர்வமின்மை குறைந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சமூக பணி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் ஏற்படும். அமைதி தேவைப்படும் நாள் என்பதால் மிகுந்த பொறுமையுடன் செயல்படுங்கள். ஒன்று. நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் புரிதல்கள் அதிகரிக்கும். உறவுகளுக்கு இடையே உள்ள மனக்கசப்புகள் நீங்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். தொடர்பில் இருந்த குழப்பங்கள் தெளிவாகும். உறவுகளை புதுப்பிக்க சிறந்த நாள். இரண்டு. பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய தெளிவை உருவாக்கும். குடும்பத் தலைவர்களிடம் இருந்து நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் அனுபவம் பெற்றவர்களிடம் பேசுவீர்கள். தொழில் மற்றும் முதலீடு தொடர்பான பயனுள்ள கருத்துக்களை கேட்பீர்கள். தவறுகளை திருத்திக் கொள்ள ஒரு நல்ல சந்தர்ப்பம். மூன்று. கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் புதிய உற்சாகம் உருவாகும். கல்வி தொடர்பான திட்டங்களை முறைப்படுத்துவீர்கள். புதிய பாடங்கள், கற்றல் முறைகள், வழிமுறைகளை பயில்வீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கும் மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நான்கு. சமூக பணி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூகத்தின் மேம்பாட்டிற்காக எண்ணங்கள் உருவாகும். உங்கள் செயல்கள் பிறருக்கு உதவியாக இருக்கும். நல்லிணக்கத்திற்காக சில நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஐந்து. வழக்கு பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீடித்த வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். கடந்த காலத்தில் நடந்த சட்ட சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வழக்கறிஞர்களின் உதவியால் புதிய வழிமுறைகளை கையாளலாம். அதிக பொறுமை தேவைப்படும் நாள். பச்சாத்தப்புடன் செயல்படுங்கள். ஆறு. அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் ஏற்படும். அரசு வேலை தேடும் மகரம் ராசிக்காரர்கள் இன்று நல்ல தகவல்களை எதிர்பார்க்கலாம். அரசு அலுவலகங்களில் எதிர்பார்த்த வேலைகள் விரைவாக முடியும். தொகுப்பு, மானியங்கள், முக்கியமான அனுமதிகள் போன்றவை சாதகமாக அமையும். உத்தியோகபூர்வமான சந்திப்புகளில் வெற்றி பெறுவீர்கள். ஏழு. அமைதி வேண்டிய நாள். பொறுமை கடைப்பிடிக்க வேண்டும்.
எந்தவொரு விவாதத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக செயல்பட வேண்டும். பேச்சுவார்த்தைகளை அமைதியாக நடத்துவது நல்லது. உங்கள் முடிவுகளை மிகுந்த கவனத்துடன் எடுக்க வேண்டும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், புரிதல்கள் அதிகரிக்கும். திருவோணம், கல்வியில் ஆர்வமின்மை குறையும். அவிட்டம், அனுகூலமான நாள். இன்று செய்ய வேண்டியவை. நெருக்கமானவர்களுடன் நேரம் செலவிடுங்கள். பெரியோர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேளுங்கள். கல்வியில் மேலும் ஆர்வம் காட்டுங்கள். சமூக பணிகளில் ஈடுபடுங்கள். அமைதியாக செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. கோபத்துடன் முடிவுகள் எடுக்க வேண்டாம். அதிக செலவுகள் செய்வதை தவிர்க்கவும். விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். சொந்த முடிவுகளை எடுக்கும் முன் பெரியவர்களின் ஆலோசனையை கேளுங்கள்.